மாமே.
அச்சுக்குட்டி,
என்ன பண்றீல்?
நான் வந்து டின்னர் பண்ண போறேன்.
டின்னரா? என்ன ஸ்பெஷலு?
Vlog introduction இந்த பக்கம் கொடுக்குறேன். எப்படி வா, இந்த பக்கம் லைட்டிங் இருக்கும்.
இப்பதான் லைட்டை மாத்திட்டீங்களே, அப்புறம் வந்து எங்க டின்னர்?
பளீர்னு லைட் போட்டுருங்க. எப்படி இருக்கு? இந்த பக்கம் அந்த பக்கம் வித்தியாசம் தெரியுதா?
எப்படி எப்படி பார்த்தாலும் பெய்யுமா தான் இருக்கீங்க.
இந்த வீட்ல பேய் இருக்கு.
டேய், இப்படி எல்லாம் சொல்லப்படாது.
இதுல எக்ஸ்ட்ரா லைட்டிங் வேற.
நான் உனக்காக ஆசை ஆசையா அருமை அருமையா உனக்காக கோதுமை உப்புமா பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன உப்புமா?
கோதுமை உப்புமா.
கோதுமை ஏமா?
உப்புமா உப்புமா ஊ இ பூ மா உப்புமா.
உனக்கு இந்த உப்புமாவை தவிர வேற டிஃபனே செய்ய தெரியாதா?
ஏமா நீங்க வாங்கி வச்சிருக்கீங்க லியோன்னு ஒரு நாய், அந்த நாய் கூட நைட்டு வெரைட்டியா திங்குது.
லியோ வந்து என்னோட உப்புமா சாப்பிடுவான் தெரியுமா?
அப்புறம் சாப்பிட்டுட்டு காரி துப்பிடுவான் தெரியுமா?
நான் கொடுத்தா அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நான் கொடுத்துருக்கேன்.
வாந்தி எடுத்துருவான் தெரியுமா? அது வாக்கிங் டைஜஷன் ஆகணும்னு வாக்கிங் போவான் தெரியுமா? அதெல்லாம் சொல்ல மாட்டீங்களே.
குட்மா.
குட்மா குட்மா பேடுமா என்னமா?
இல்ல இல்ல இல்லம்மா, உப்புமா is good for ஹெல்த்னு சொல்ல வந்தேன், அது கிளாஷ் ஆயிடுச்சு.
ஏமா நான் வந்து 24 ஹவர்ஸ் கூட ஆகல, அதுக்குள்ள ஏமா உப்புமாலாம் பண்றீங்க? இல்ல எனக்கு புரியல.
அச்சு, நான் உப்புமா பண்றேன்னு சொன்னேன், உனக்கு செஞ்சு தரேன்னு சொன்னா இல்ல இல்ல, உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, என்னென்ன வேணுமோ சொல்லு, வித விதமா சமைச்சு தரேன். இது ஐயோ அடிக்குது அடிக்குது அடிக்குது.
இல்ல எனக்கு ஒண்ணு புரியல. இப்படி வாங்க இப்படி வாங்க. இதெல்லாம் போட்டா அடிக்கத்தான் செய்யும். மா எனக்கு உப்புமா வேணாமா, வேற ஏதாவது பண்ணுங்கம்மா.
சரி, எனக்கும் என் புருஷனுக்கும் கொடுத்துக்கிறேன் உப்புமா. உனக்கு என்ன வேணும் சொல்லு. இட்லி வேணுமா, தோசை வேணுமா, இடியாப்பம் வேணுமா? ஏன்னா இது மூணு தான் இப்போதைக்கு என்கிட்ட கைவசம் இருக்கு.
அப்படியா? பர்கர் இருக்கா? பர்கர் பாஸ்தா இருக்கா? பாஸ்தா
அதெல்லாம் இல்ல
என்னடா கிச்சன்ல ஒரே அலபறையா இருக்குது.
செல்லம்மா, என்ன ராகிங் பண்றான் செல்லம்மா.
வா, இத கொஞ்சம் புடி, இத கொஞ்சம் புடி.
இதெல்லாம் என்னன்னு கேட்க மாட்டியா? ஏய் வாடா, இத கலருடா கலருடா.
அதெல்லாம் கலர முடியாது. பாவம் பாவம், அவர் உன்னைய கட்டின பாவத்துக்கு வர அது இந்த கர்ம கர்மம் இல்லைங்க குருமா.
குருமா. அச்சு அச்சு, அந்த டைலாக சொல்லாதடா. எனக்கு லாஸ்ட் டைம் இன்ஸ்டால அதுக்கு காப்பி ரைட்ஸ் அடிச்சிட்டாங்க செல்லம்மா.
எல்லாத்துக்கும் தான் காப்பிரைட் அடிக்கிறாங்க.
செல்லம்மா, இந்த பக்கம் என்ன லைட்டிங் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா,
அச்சு ப்ளீஸ், this is கிண்டிஃபை, I take கருவேப்பிலை கொத்தமல்லி ப்ளீஸ்.
எனக்கு நைட்டு வரதா செஞ்சு தரேன்னு சொல்லுங்க, நான் வந்து இது பண்ணி தரேன், நான் கிண்டி தரேன்.
செஞ்சு தரேன் செஞ்சு தரேன்.
இது எப்படி அப்படியே ஊருக்கு போன பின்னால செய்யற மாதிரியா?
ஏய் அப்படிலாம் நான் செய்வேனாடா. அச்சோ சிசி கிண்டி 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 கிண்டி. அச்சோ, இப்படி நெஞ்ச டச் பண்ணி உண்மையை மட்டும் பேசு கொஞ்ச நேரத்துக்கு. நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை.
முதல்ல என்ன ஸ்டேட்மெண்ட்ன்றத சொல்லுங்க, அப்புறமா கைய வைக்கிறேன் இல்ல காலை வைக்கிறேன்.
நீ உண்மையிலே சொல்லு, நீ ஊர்ல என் சமையல மிஸ் பண்ணியா இல்லையா?
உண்மையும் சொல்லணும்னா
ஐயோ, என்னடா இப்படி யோசிக்கிற உண்மையை சொல்றதுக்கு?
1% கூட
உங்களுக்கு தான் ஜூம் வைக்கணும் போல.
நல்லா நல்லா ஜூம் போங்க, ஜூம் ஜூம் மூக்குல அந்த ரெண்டு ஓட்டையும் தெரியாத அளவுக்கு போங்க.
டேய் டேய், சரி வேணாம், இந்த டாபிக் எடுக்க வேணாம்னு பாக்குறேன்.
என்ன என்ன எனக்கு ஜூம் போகாதீங்கப்பா, அங்க போங்கப்பா. என்ன என்ன டாபிக் எடுக்க வேணான்றீங்க?
சரி, அப்புறம் எதுக்கு அந்த கேரக்டர் உள்ள எடுக்கிறீங்கன்னு?
ஆமா, அப்படியே வந்து இன்னைக்கு மட்டும்தான் நீங்க கண்ட்ரோல் பண்ணி இழுக்காம தான் இருந்தாலும் டெய்லி தான் இழுக்கிறீங்களே அந்த கேரக்டரை.
கல்யாணம் ஆகி உன் பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறமா விதவிதமா அந்த பிள்ளை சமைச்சு போடும் இல்லையா, அப்ப பாக்குறேன் நீ என்ன சொல்லி சாப்பிடுறேன்னு. இவங்க எல்லாம் சாட்சி.
அப்ப நான் பாத்துக்கிறேன். அதுக்கெல்லாம் என்ன டைம் இருக்குது, அதுதான் இன்னும் 6-7 வருஷம் டைம் இருக்குது இல்ல, வச்சிருக்கீங்கல்ல, எப்படியா இருந்தாலும்.
கண்டிப்பா. ஆமா, அப்ப பாக்குறேன். அந்த பிள்ளைகிட்ட சொல்லிடுவேன், இங்க பாருமா, என் பையனுக்கு சேமியா உப்புமா ரொம்ப பிடிக்கும், ரவா உப்புமா ரொம்ப பிடிக்கும்.
இது ஒரு 19 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து டைம் மிஷின் மட்டும் என்கிட்ட கிடைச்சதுன்னு வைங்க, டேடி பொண்ணு பார்க்கும்போது சொல்லுவேன், தம்பி நீ எங்க இருந்து வந்தியோ அந்த ஊருக்கே திருப்பி ஓடி போயிரு, இந்த பொண்ணை நீ இந்த பொண்ணை கட்டிக்காத, நார்மலான பொண்ணு, ஆனா அடிக்கடி வந்து என்ன என்ன
அடிக்கடி என்ன சந்திரமுகி வந்துருமா?
எல்லா கேரக்டரும் தான் வரும். நான் சொல்லி நான் போய் நான் துரத்தி விட்டுருப்பேன். நான் ஏன் உனக்கு என்னடி தோணுச்சு
ஏய், கோவம் இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்கும். நான் கோவமான பொண்ணு, அட் the same time பாசமான பொண்ணு. செல்லம்மா, நீ பேசுறது கேக்குமா கேட்க போறதுலன்னு எனக்கு தெரியல, உண்மையை சொல்லு. நான் அந்த மாதிரி தானே?
இந்த மாதிரி தான் சொல்லுமா.
அந்த மாதிரி தான் சொல்றாரு, கேக்குதா என்னன்னு தெரியலையே.
அந்த மாதிரி இல்லைன்னு தான் கேட்கும். அப்படி பார்த்தா மட்டும்
நீ இல்லாம நான் கொஞ்சம் நிம்மதியா இருந்தேன்.
அப்படியா? சரி டாடி, நாளைக்கு டிக்கெட் போட்டு நான் ஊருக்கு கிளம்புறேன்.
ஏன்டா
இதான் நிம்மதியா தான் இருக்காங்கல்ல, அப்புறம் எதுங்க எனக்கு போதும், எனக்கு போர் அடிக்குது, நானும் ஊருக்கு கிளம்புறேன்.
இருக்க போறதே ஒரு 10 நாள் தான், 10 நாள் இருந்துட்டு போடா.
சரி மம்மி, அதை அப்படி தூக்கி போட்டீங்க வாங்க,
ஏய், தூக்கிலாம் போட முடியாது, கஷ்டப்பட்டு சமைச்சிட்டு இருக்கேன்.
அவாரமா வச்சுட்டு வாங்க. நான் மட்டும் சாக்ரிஃபைஸ் பண்ணி சமாளிங்க. சரி, நான் இல்லாம நீங்க எப்படி இருந்தீங்க?
ரொம்ப ஜாலியா இருந்தேன்.
கண்ணுல இருந்து தண்ணி தார தாரையா ஒழுகுறது தெரியுது, தொடச்சு சொல்லுங்க.
இல்ல இல்ல, நான் ரொம்ப ஜாலியா இருந்தேன். உன்னை பத்தி நான் கவலையே எனக்கு கிடையாது.
ஆமா, எப்படி கவலை இருக்கும்? வீடியோ ட்ரைபாட் ஃபிக்ஸ் பண்ணும்போது ஆன் பண்ணிட்டு ஓடுற கஷ்டம் உங்களுக்கு தானே தெரியும், எனக்கு தானே தெரியும்.
ஆனா வீடியோ எடுக்கும் போது மட்டும் ஒவ்வொரு முறையும் ஃபீல் பண்ணுவேன், ஐயோ அப்படி ஃபீல் பண்ணுவேன். எடிட்டிங் பண்ணும்போது ஃபீல் பண்ணுவேன். எப்படா வச்சுட்டு வந்திருக்க வீட்டை?
லாஸ்ட் மினிட்ல பேக்கிங்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஓபன் பண்ணிட்டு போயிட்டீங்க. அப்புறமா எல்லாத்தையும் எடுத்து வச்சது யாரு?
நீ தான் எடுத்து வைக்கணும், வேற யாரு இருக்காங்க?
வேற யார் இருக்கிறாங்க? நான் தான்.
வேற என்ன பக்கத்து வீட்டுக்காரர் வந்து எடுத்து வைப்பாங்க, நீ தானே எடுத்து வைக்கணும்.
அதுக்கும் ஏன் எனக்கு தானே வேலை கொடுத்தீங்க. அப்புறமா கடைசி நேரத்துல நான் தான் வந்து ஃபுல்லா வந்து மடிச்சு பீரோ உள்ள போட்டு பீரோவை சாத்தி, வீடு எவ்வளவு அழுக்காது
ஓகே, நல்லபடியா சாத்துனியா? லாக் பண்ணியா?
இல்ல அப்படியே சாத்து.
லைட்டு, ஃபேனு, ஹீட்ரு, ஏசி எல்லாம் ஆஃப் பண்ணியா?
இல்லம்மா, ஏசி மட்டும் போட்டு தான் வந்திருக்கேன். சில்லு என்ன கேட்கிற கேள்வி இது? ஆஃப் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன் எல்லாத்தையுமே. வீட்டுல ஃப்ரிட்ஜை தவிர எல்லாம் ஆஃப்ல தான் இருக்குது.
கை குடுறா. இப்பதான்டா ஆக்சுவலா நீ பொறுப்பான பையனாவே வந்திருக்க. குட், இப்படிதான் இருக்கணும்.
ஆனா பொறுப்பான பையனுக்கு அம்மாவா இருக்கீங்க எப்படி?
நான் என்ன பண்ணட்டும், லாஸ்ட் மினிட்ல லக்கேஜ் எக்ஸஸ் ஆயிடுச்சு, அதனால நான் பிரிச்சு அவசர அவசரமா வேற வழி இல்லாம பெட் மேல போட்டு வந்துட்டேன்.
பொறுப்பான அம்மாவா இருக்கீங்க.
What to two?
Clean கூட பண்ணாம நான் தான் அர்பன் போட்டு புக் பண்ணேன் தெரியுமா கிளீனிங்க்கு. கடைசி நேரத்துல மாஸ் வந்தாங்க, வந்து
சூப்பர்ரா, வந்தாங்களா?
எப்படா கிளீனிங் பண்ணாங்க? அது பண்ண ஓகேவா?
அதெல்லாம் ஓகே, சூப்பரா பண்ணாங்க.
மாஸ்டர் கிளீனிங் தானே பண்ண?
மாஸ்டர் கிளீனிங் பண்ணாங்க, நல்லா தே தே தேன்னு தேய்ச்சாங்க வீட்டுல.
சூப்பர்ரா.
வீடு ஃபுல்லா புகையாயிடுச்சு.
ஏன்டா அழுக்குக்கு புகெல்லாம்
வர்ற அழுக்கு அப்படி அவங்களா சொல்றாங்க. நான் புகை மூட்டமா இருக்கே, அது ஒண்ணு இல்லப்பா, அது அழுகுப்பா, அதனால வந்து புகையா இருக்குன்னு.
இல்ல, காசா கிராண்ட் அந்த மாதிரி.
அது பவுடர் இல்ல செவுரு, அதனால.
நல்லா தான்டா கட்டிக்கிறானுங்க.
என்னடா இது? Patch work. Patch ஒர்க்கா? அதான் சொல்றாங்க, இப்ப அழுக்குன்றதுனால தான்ப்பா இப்படி வரும். ஒரு 5 நிமிஷம் விண்டோ திறந்துட்டீங்கன்னா போயிடும். நாங்க அப்புறமா மொத்தமா போயிடுச்சு. அப்புறமா வீடை ஃபுல்லா கிளியர் பண்ணி கொடுத்துட்டாங்க.
சூப்பரா. நான் வர வரைக்கும் பத்திரமா அப்படியே வை.
வீடு வந்து அது ரொம்ப கஷ்டம்.
உனக்கு தேவையான ஒரு ரூம் மட்டும் யூஸ் பண்ணிட்டு மத்த ரூம் எல்லாம் லாக் பண்ணி வை.
அதான் வந்து நான் ஒண்ணு சொல்லவா, எங்க போனாலும் யாராவது கண்டுபிடிச்சாங்கன்னு வைங்களேன், என்ன யூடியூப்ல கேட்பேன், என்னப்பா மாசம் ஒரு 2 கோடி ரூபாய் சம்பாதிப்பேன்னு கேக்குறாங்க.
2 கோடி சம்பாதிச்சா நான் ஏன் சார் இப்படி வெளிநாட்டுல வந்து கஷ்டப்படணும்?
மாசம் 2 கேக்குறாங்க, என்னப்பா? நான் பரவாயில்ல, நான் ஏதோ வந்து சொல்லுவேன். ஆனா என் கூட 2-3 சுத்திட்டு இருக்கோம் பாரு, அதுங்க என்ன இவ்வளவு கம்மியா சொல்றீங்க, அவன் வாங்குவான் 10 கோடிக்கு மேல வாங்குவான்றாங்க மாசம்.
ஏடா கோடி தானே அவ்வளோ சர்வசாதாரணமா போச்சாடா உங்களுக்குலாம்?
கோடி இருந்துச்சுன்னா நான் ஏன் இந்த தெருக்கோடியில வந்து நிப்பேன்?
கோடிலாம் இல்ல சார், கோணி பை தான் சார் இருக்கு, அது கூட எம்டியா இருக்கு சார்.
வசூல் ராஜா மியூசிக் ஏழை இங்க சாக்கு பையில தான் குடியிருக்கேன், அந்த மாதிரி தான் இருக்கு. நாங்க சாக்கு பையில தான் குடியிருக்கிறான்.
Come, come. See, ஏழை India, poor India.
Poor India, no house.
Yes, yes. House, no house. All கோணி பை தான் ஹவுஸ். சாக்குல தான் குடி இருக்காங்க. You want take photo?
Yes, I
ஆனா என்கிட்ட வந்து கோடி இருக்குன்றாங்க.
செல்லமா, இது இப்ப அஸ்வின் வந்த வீடியோல கூட இல்ல, ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, ஒருத்தங்க இல்ல 2-3 பேர் கேட்டிருந்தாங்க, லியோவை எங்க விட்டு வந்தீங்க, லியோவை எங்க விட்டு வந்தீங்கன்ட்டு.
அவனை வந்து
முன்னாடி vlogல நாங்க காமிச்சிருக்கோம் லியோ எந்த வீட்டுல இருக்கான், எங்க விட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. மேபி பாக்கல போல இருக்கு. லியோ வந்து மேக்சிமம் பாத்தீங்கன்னா என்னோட கசின் வீட்டுல தான் இருப்பான். அதாவது நான் இல்ல அச்சு இல்ல அப்படின்னா அங்க விட்டுருவோம்,
ஆமா
ஜாலியா இருப்பான்.
ஜாலியா இருப்பான். அங்க நிறைய குழந்தைங்க இருக்காங்க, சோ அங்க விளையாடிட்டு இருப்பான்.
ஆமா
அதுக்கப்புறம் நாங்க போன பிறகு திருப்பி லியோவை கூப்பிட்டுப்போம். சோ அவனுக்கு வந்து ஒரு 2 வீடு நாங்க பிராக்டிஸ் பண்ணி வச்சிருக்கோம், 2 இல்ல 3 வீடு பிராக்டிஸ் பண்ணி வச்சிருக்கோம்.
அவன் திருப்பி அதுக்கும் மேல பிராக்டிஸ் பண்ணினே இருக்கிறான் அவன்.
அச்சு உப்புமா ரெடி ஆயிடுச்சுடா.
அதையும் என்கிட்ட சொல்றீங்க,
ஓய் உனக்கு வேணாம்ல,
கோழி பசிச்சாலும் உப்புமா திங்காது.
உப்புமா is ready. செல்லமா நீயும் வரலையா செல்லமா?
பாவம் மம்மி, பாவம் மம்மி, உங்களுக்கு தாலி கட்டின பாவத்துக்கு அவருக்கெல்லாம் அந்த உப்புமாவை போடுறீங்களே மம்மி.
வரியா செல்லமா?
ஏன் மம்மி?
செல்லமா இந்த உப்புமாக்கு what is the குறைச்சல்? Tell me what is the குறைச்சல்?
உப்புமாவே ஒரு குறைச்சல் தான்.
அதுவே ஒரு குறைச்சல், அதுல என்ன குறைச்சல்னு கேக்குறீங்க?
அதுல உப்புமாவே என்ன குறைச்சல்னா?
ஒயிட் உப்புமா வேணாலும் சாப்பிட ஒரு மாதிரி இருக்கும், கோதுமை உப்புமா சூப்பரா இருக்கும்.
அம்மா இங்க
யாருன்னா எப்படின்னா போங்க, எனக்கு இன்னைக்கு உப்புமா தான் டின்னர். உங்களுக்கு வேணா இட்லி, தோசை ஆர் இடியாப்பம், இது மூணுத்த ஒரு ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் செஞ்சு கொடுத்துருவேன்.
அந்த பாத்திரத்தை கொஞ்சம் மூடுங்களேன், பயங்கரமான நாத்தம் வருது.
என்னடா ஏய் போனா
அந்த மல்லிப்பூ வைப்பாங்க வடிவேல் கிட்ட, இந்த மாதிரி இருக்குது எனக்கு.
சரி சூடாறதுக்குள்ள நம்ம போய் சாப்பிடலாம். சரி நான் போய் சாப்பிடுறேன், ஓகேவா?
சாப்பிடுறீங்க, சாப்பிடலாம் கிடையாது.
சரி ஓகே, பை பை சொல்லி.
சரி ஓகே, புலம்பல கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பா காதுல இருந்து ரத்தம் வந்திருக்கும்னு நான் நம்புறேன். வந்தா பிரச்சனை எல்லாம் பஞ்சு போட்டுக்கலாம். ஆனா என் நிலைமை யோசிங்க, உங்களுக்காவது ஒரு 10 நிமிஷம் தான் ரத்தம் வந்து, எனக்கு 19 வருஷமா ரத்தம் வந்து இருக்குது. என்ன
Okay, see you, bye bye, tata, take care.
சமாளிச்சிட்டாங்க. Bye bye.